ரொம்ப சந்தோஷங்க. உங்க குடும்பத்தை பத்தி சொல்லு.
எனக்கு மொத்தம் 2 பசங்க. இவன் பெரிய பையன் மதியழகன், இவன் சின்ன பையன் அன்பழகன். என் பிள்ளைங்களோட ஃப்ரெண்டு. சரி, உங்க பொண்ணை பத்தி உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க.
என் பொண்ணு என்ன, அவ ஐடி கம்பெனியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா. மாசம் 1 லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கா.
அப்படியா?
உங்க பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
என் பையன் மட்டும் என்ன, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். அடக்கொடக்கமா வளர்த்து வச்சிருக்கேன். யாரும் ஏறு எடுத்து பார்க்க மாட்டான். என்ன சின்ன பையன் வந்து இந்த சினிமால வந்து ரைட்டரா இருக்கான்.
எங்க அண்ணன் தெருவில் போனா எல்லா கிழவியுமே ஜாக்கெட் போடுவாங்க. தப்பா நினைக்காதீங்க, என்ன 500 பேருக்கு ஜாக்கெட் வாங்கி கொடுத்துருக்கான்.
ரொம்ப சந்தோஷங்க. என் பிள்ளைய வர சொல்றேன். செந்தாமரை வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் காப்பி தண்ணி கொடுப்பா. வா கொடுப்பா.
உன் பேர் என்னம்மா? செந்தாமரையா? ஏண்டா மவனே, பொண்ணு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குமா. தனியா பேசணும்.
தனியா போய் பேசு. ஏடா கூடமா எதனா உங்ககிட்ட பேசி வச்சிட போற, சரியா?
அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
பையன் பொண்ணுகிட்ட தனியா பேசணுமா?
தாராளமா பேசிட்டோம் தம்பி, போய் பேசிட்டோம்.
பாத்துரா.
சரிங்க.
வாய மூடுறான்.
ஏங்க ஏதாவது பேசுங்க.
நீங்க பேசுங்க.
எனக்கு என்ன பேசுறதுனே தெரியலங்க, சையா இருக்கு.
ஐயோ, உனக்கு கண்ணு கூட தெரியாதா? இந்த கண்ணை வச்சுதான் எந்த பொண்ணுடா பாக்க உன்ன?
என்னங்க எங்க இருந்து பேசுறீங்க? ஏங்க ஏங்க நில்லுங்க. ஏங்க
பாப்பா, எனக்கு இந்த மாப்பிள்ள வேணாப்பா.
என்னமாச்சு, ஏன் அப்படி சொல்ற?
வேணாம் வேணாப்பா.
அதான் என்னாச்சு?
யோ தகப்பா, போய் போய் ஒரு டப்ஸா கண்ணு போய் என் தள்ள கட்டி வைக்க பாக்குற. போடான் டேய் பைத்தியக்காரா.
டேய் சின்னவனே, அவன் மறுபடியும் அவன் வேலையை காட்டான்டா. வா, நம்ம மானம் போறதுக்குன்னா நம்ம இங்க ஓடிடலாம்டா. உனக்கு வேற சர்வீஸ் வாடா.